அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகம புஸ்தகம் பரிசுத்த வேதாகமத்தின் முதலாம் புஸ்தகமாயிருக்கிறது. மொத்தம் அறுபத்தாறு புஸ்தகங்கள் அடங்கிய பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு பரிசுத்தவான்களால் எழுதப்பட்டு ஆண்டவர் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட புஸ்தகமாயிருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் உண்டு. அதில் இது முதலாம் அதிகாரமாயிருக்கிறது. மேலும் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இரண்டு வசனங்களில் இது முதலாம் வசனமாயிருக்கிறது. எதை நாம் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று வாசிக்க கேட்கிறோம். இது யாருடைய சொந்த கருத்தோ கற்பனையோ பொய்யோ அல்லது கட்டுக்கதையோ இல்லை. மாறாக இது ஒரு மிகவும் முக்கியமான சத்தியமாயிருக்கிறது. வாஸ்தவத்தில் இது நம்முடைய வாழ்க்கையின் வழியாயிருக்கிறது. இது நிமித்தமாகவே யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் கர்த்தருடைய வழியை விட்டுவிட்டு நம்முடைய வழியில் ஏன் வழி தப்பி திரிய வேண்டும்? வாழும் வாழ்க்கைக்கான உற்சாகத்தை ஏன் இழக்க வேண்டும்? மேலும் சமாதானத்தின் வழியை விட்டுவிட்டு சமாதானமற்ற வழியில் ஏன் நாட்களை கழிக்க வேண்டும்? பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை அன்பாய் அழைக்கிறார். நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்டு அவரிடம் வந்து உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து அவைகளை விட்டு விடுவீர்களா? உங்கள் வாழ்க்கையை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்வீர்களா? ஒருவேளை நீங்கள் அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய அற்புதமான வழிகாட்டுதலை அடைவீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை விலை மதிப்பற்றதாக திகழும். அப்படி செய்யும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.